சுவாமிகள் பிறந்து 120 ஆண்டுகள் ஆச்சு. பட் அவருடைய பேரும் புகழும் இன்னைக்கும் நம்ம வேலூர்ல ஒருத்தர் மூலியமா தான் பரப்பி கொண்டிருக்கிறாருன்னா அதுக்கு ஐயா லட்சுமிபதி தான் சான்று. ஏன்னா வேற யாருமே கிடையாது. அவர்கள் குடும்பத்தில் உள்ள திருப்புகழனார் மற்றும் அவங்க தம்பிங்க எல்லாருமே கூட இருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் வெளியில அவங்க யாருமே வரல. அந்த வகையில ஐயா லட்சுமி கவிஞர் அவர்கள் மட்டும்தான் இன்று வரை தன்னுடைய பேரில் வாரியாரை வைத்துக்கொண்டு இன்று நமது மாவட்டம் முழுக்க இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வலம் வந்து கொண்டிருக்கிறார். 25 புத்தகங்களுக்கு மேல வெளியிட்டு இன்னைக்கு பொன்விழா வெளியீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக ஐயா எங்களுடைய ரோட்டரி மூலியமாக உங்களுக்கு என்ன உதவிகள் தேவையோ நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் குறைஞ்சிட்டு வராங்க. நான் நிறைய பேர் உண்மையிலே சொல்றேன், இது வேற ஏதாவது ஒரு புத்தக வெளியீட்டோ இல்லை வேற மாதிரி எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா இந்த அரங்கம் நிறைந்து இருக்கும், அதில் வேற மாதிரி எல்லாம் இருப்பாங்க. உண்மையிலே இன்னைக்கு சான்றோர்கள் மட்டும் நிறைந்த அவையாக இருக்குன்னா நம்மளுடைய தமிழ் பற்று குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா இதை வளர்க்கணும். இன்னைக்கு இவரெல்லாம் இல்லைனாக்கா இந்த தமிழ் இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தமிழ் கூட நம்ம மறந்துடுவோம், எல்லாமே வேற மோகத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றளவும் எந்த ஒரு மீட்டிங்காக இருந்தாலும் அதில் ஐயா லட்சுமிபதி இருக்காருன்னா அந்த தமிழ் அந்த இன்னைக்கு வரைக்கும் நம்ம நிலைத்து கொண்டு இருக்கிறது. தமிழ் மேல் பற்று வைத்துக் கொண்டு அவருடைய சேவை கண்டிப்பாக இன்னும் 100 ஆண்டுகளை கடந்தும் தொடர வேண்டும். எப்படி வாரியாருடைய 120வது ஆண்டில் அவரை நினைவு கூர்ந்து இன்னைக்கு நம்ம அவருடைய பிறந்த நாளில் நம்ம இன்னைக்கு இதை கொண்டாடுறோமோ, அதே வகையில் திரு லட்சுமிபதி ஐயா அவருடைய தொண்டும் அவர் வாரியார் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் தொடர்ந்து இந்த மக்களுக்கு அவர் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கேட்டோம். ஏன்னா இன்னைக்கு அவர் இருந்த பொசிஷனில் ஒரு ரிஜிஸ்டராக இருந்தார். கண்டிப்பாக அவர் முடிச்சுட்டு இன்னைக்கு நல்ல ஒரு பென்ஷன் வருது. அவர் வேற மாதிரி ஏதோ ஒரு கம்பெனிக்கு ஏதோ லீகலாக போயிருந்தாருன்னா இன்னைக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம். அவர் எல்லாத்தையுமே விட்டுட்டு தமிழ் மீது பற்று, அதுவும் வாரியார் மீது, அதுவும் வாரியார் நம்ம மண்ணில் பிறந்தார், வேலூர் மண்ணில் காங்கேயனூர் மண்ணில் பிறந்தார். 1906 25 ஆகஸ்டில் பிறந்து அவருடைய நினைவாக இன்றளவும் வருட வருடம் எதையாவது ஒரு தொண்டுகளை செய்து கொண்டு வருகிறார். உண்மையில வாரியார் மீது அவருக்கு எந்த வகையில் ஈர்ப்பு ஏற்பட்டது என்பது இன்னும் எனக்கு தெரியல. கண்டிப்பாக ஐயாவிடம் அதை பேசுனா அது தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அவருடைய தமிழ் பற்று, புலமை பற்று இதெல்லாம் வந்து லட்சுமிபதி ஐயாவுக்கு ஈடே கிடையாது. பட் இதை நம்ம இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணும். அதற்கு நாம எல்லாம் என்ன அவருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா நான் ஐயா கிட்ட பேசணும்னு கூட நினைச்சேன் நிறைய இதில், பட் டைம் கிடைக்கல. உண்மையில கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தேன்னா அது பெரிய நீங்கள் சான்றோர்கள் நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டிருந்தேன்னா எனக்கு ஐயாவை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் நிறைய தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவர் எனக்கு ரிஜிஸ்ட்ராராக இருக்கும்போது, சப் ரிஜிஸ்ட்ராராக இருக்கும்போதே நல்ல பழக்கம், அன்னிலேருந்து நட்பு இன்னை வரைக்கும். ஏன்னா எனக்கு பத்திரம் எழுதுறவர் வந்து ஞானசேகர்னு சொல்லிட்டு அவருக்கு குருவாக இன்னைக்கு திரு லட்சுமிபதி ஐயா தான். அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும், சின்ன ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய ஃபங்க்ஷன் வரைக்கும் எதுலேயுமே கவிஞர் லட்சுமிபதி ஐயா இல்லாமல் அந்த குடும்பத்தில் எந்த ஃபங்க்ஷனுமே நடக்காது. குருவாக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் இருக்கு.
நிறைய வாழ்வாதாரம், நிறைய தமிழ் மீது யாரெல்லாம் பற்று வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை குடும்பங்களுக்கும் இன்றளவும் நமது வாரியாருடைய தொண்டுகளை இவர் மூலம் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்றால் மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்னா இன்னைக்கு வேற மாதிரி கல்ச்சர் போயிட்டு நம்ம சினிமா பார்க்குறோம், வேற மாதிரி ப்ரோக்ராம்ஸு எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் அதே மாதிரி நம்மளுடைய மண்ணில் பிறந்த வாரியார் இன்னைக்கு இந்தியா முழுக்க தெரியக்கூடிய அளவுக்கு அவருடைய சொற்பொழிவுகள் இன்னைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவர் அந்த வயசுல குறைஞ்சபட்சம் அவர் இறக்கும்போது என்ன
87.
87 வயசுலயும் அவர் உரை ஆற்றிக்கொண்டே தான் கடைசி வரைக்கும் எந்த குறை எதுவும் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டோ இது பண்ணல. அவருடைய கடைசி உரை வரைக்கும் தொண்டாற்றி கொண்டு தான் அவர் அதான் ஃப்ளைட்டில் வரும்போது இதுவாயிட்டார்.
ஃப்ளைட்டில் வரும்போதே செத்து.
என்ன அந்த அதுவும் ஒரு சொற்பொழிவு ஆற்றி விட்டு தான் திரும்ப வராரு.
ஆமாம்.
வரும்போது அவருக்கு ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சுவாமிகள்லாம் நம்ம மண்ணில், வேலூர் மண்ணில் பிறந்ததுக்கு நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். அவர் வாழ்ந்த காலத்தில் நாம வாழ்ந்தன்றதே பெரிய விஷயம். உண்மையிலே இன்னைக்கு இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவரை பார்த்துருக்கலாம். அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த பூமியில நாமும் இந்த வேலூர் மண்ணில் இருக்கிறோன்னா அதெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அவருக்கு விருதுகள் முதல்ல வாரியார் தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் வாரியார் சுவாமிகள் வந்து கிருபானந்த வாரியார்ன்றது வாரியார் சுவாமிகள்னு அவர் ஆற்றிய சொற்பொழிவு, சாமி மீது, தெய்வத்தின் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கை மற்றும் தெய்வத்தை பற்றி அவருக்கு முருகரை பற்றி பேசாத நாளே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு நாட்களும் அவருடைய கடவுள் இறை நம்பிக்கை மீது அவர் வைத்திருந்து அவ்வளவு சொற்பொழிவுகள். எங்கே போனாலும் நான் சொன்னேன், சின்ன குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஜாலியாகவும் விளையாட்டாகவும் சிரிப்பாகவும் பேசி கொண்டிருப்பார். அந்த வகையில் அதற்கு அவருக்கு அடுத்த மறுமுகமாக இன்னைக்கு நம்ம என்ன காங்கேயநல்லூர்லேயே நான் ஒரு 2-3 இதுக்கு அதுக்கப்புறமா அவருடைய ஜெயந்தி விழாக்கு நான் அங்கே இருந்த நம்ம சரவணபவன் ஹோட்டலில் அவர் உரிமையாளர் வந்து செஞ்சுட்டு இருந்தார். அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு அடிக்கடிக்கு என்னை கூப்பிடுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஒரு 4-5 விழாவுக்கு மட்டும் நான் காங்கேயநல்லூர் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவர் இல்லாதனால இப்போ அதனுடைய குறைஞ்சிட்டு வருது. ஆனால் இன்னைக்கும் வேலூர் மக்கள் அந்த வாரியார் சுவாமிகளுடைய நினைவாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரே சுவாமிகள் நமது வாரியார்தாசன் சுவாமிகள். உண்மையில அவரும் பல நூற்றாண்டுகளை கடந்து உண்மையில நமக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாகவும் முன்மாதிரியாகவும் இருந்து இந்த மாவட்டத்தில் அவர் வாரியார் சுவாமியுடைய பெருமைகளையும் அவருடைய என்னெல்லாம் விட்டு சென்றாரோ, அவர் என்னென்னலாம் நினைச்சு பண்ணணும்னு நினைச்சு அவரால் முடியாமல் போச்சோ அதை கவிஞர் லட்சுமிபதி அவர்கள் மூலியமாக, என்ன இன்னைக்கு இரண்டாம் பதிப்பகம், நிறைய பேர் ஏதோ புக்கு எழுதலாம். உண்மையில சொல்கிறேன், எவ்வளோ புக்கெல்லாம் நம்ம எழுதி வைக்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ இல்லை வேற நம்ம தொழிலாக அதை பண்ணலாம். அந்த மாதிரி நினச்சிருந்தா அவர் எவ்வளோ எத்தனையோ லட்சங்களை சம்பாதிச்சிருக்கலாம், எந்த படிக்கும் எங்கேயோ போயிருக்கலாம். பட் அவர் வேண்டாம், நம்ம தமிழ் மீதும் நம்மளுடைய மண் மீது அக்கறை கொண்டு இன்னைக்கு வரைக்கும் வாரியார் சுவாமிகளை நினைத்து நினைத்து அவருடைய திருப்புகழே பாடிக்கொண்டிருக்கிறார் ஐயா கவிஞர் லட்சுமிபதி ஐயா அவர்கள். அவர் நம்மளுடைய அனைவர் சார்பாகவும் அவரை கேட்டுக்கொள்வது, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தும் 100 ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்து வாரியாரின் பெருமைகளை மீண்டும் மீண்டும் நான் சொன்னேன், நீங்கள் நிலைத்து அவருடைய நூற்றாண்டுகளை தாண்டி, நான் சொன்னேன் 150வது ஆண்டு, 170வது 25வது ஆண்டை கொண்டாடுவதற்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
வெளியே நிற்கிறீங்கன்னா வெயிட் பண்ணீங்க அப்படின்னா வெளியே நிற்கிறீங்க.
ஏன்னா நீங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தமிழ் ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது, இருந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு எங்களுடைய ரோட்டரி மூலியமா ஜோசப் அண்ணையா பத்தி சொல்லி ஆகணும். எப்படி நம்ம மாவட்டத்திற்கு ஒரு கவிஞர் லட்சுமி இருக்கார், அது மாதிரி எங்க ரோட்டரிக்கு வந்து ஜோசப் அண்ணையா. உங்களை அவரை பத்தி சொல்லணும். அவர் வாத்தியாரா இருந்து உங்களை சொல்ற எல்லா வாத்தியாருக்கும் எங்க இருந்தாலும் சம்பளம் கொடுத்துருவாங்க. பட் அவர் ஒரு ஆசிரியரா இருந்து குருவிமலை என்ன பீஞ்சு மந்தை அந்த இடத்துக்கு போறதுக்கு வண்டி கூட போக முடியாது, நடந்து போறது தான், நடந்து போறதே சிரமமான இடம். அந்த இடத்துக்கு புல்லட்ல மட்டும்தான் போக முடியுன்றதுனால புல்லட்டை வாங்கி தன்னுடைய சம்பளத்திலிருந்து ஃப்ரீயா யாரும் வாங்கி கொடுத்துல, அவருடைய சொந்த சம்பளத்துல புல்லட் வாங்கிட்டு அந்த ஸ்கூல் அந்த ஊருக்கு போனார். ஏன்னா வேற வண்டி ஏறது ரொம்ப சிரமம் அந்த பகுதியில. அந்த மாதிரி பகுதியில அவர் போயிட்டு இன்னைக்கும் அன்னைக்கு அங்க இருந்த மாணவர்கள் வந்து குறைஞ்சபட்சம் 8 பேரோ 10 பேரோ, இன்னைக்கு ஒரு 120 150 மாணவர்களுக்கு மேல அங்க போயிட்டு இவரால பயனடைகிறாங்கன்னா வாழ்க்கையில் நாம் அனைவரும் பிறக்கின்றோம். பிறந்தது மட்டும் இல்லாமல் நம்மால் என்ன செய்ய முடியுமோ ஏதாவது ஒன்றத்தை சாதித்து இது பண்ணணும். வாழ்க்கையில எல்லாருமே மனிதர்கள் பிறப்பது இயல்பு. சாவது நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னது போலதான் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய இறப்பு ஒரு சகாப்தமாக இருக்க வேண்டும். ஆகையால் நாம் அனைவருமே பிறந்து விட்டோம், ஏதோ இருந்தோன்று இருக்கக்கூடாது. நாம் வாழும் காலத்தில் நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும். எந்த ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஹெல்ப் கூட பண்ணுங்க. பெருசா பண்ணணும் இருக்கு நான் சொல்லுவாங்க லட்சக்கணக்கில் பண்றாங்க, கோடிக்கணக்கில் பண்றாங்க, அந்த மாதிரி நினைக்காதீங்க. நம்மளால் முடிந்த உதவிகளை, சிறு சிறு உதவிகளை நாமளும் நமக்கு இல்லாத நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எதையாவது செய்து இந்த மண்ணில் நாமளும் இருந்தோம், நாம் இருக்கும்போது இத்தனை பேர் பயனடைந்தார்கள் என்ற ஒரு நல்ல மனதோடு நாம் அனைவரும் வாழ்ந்து இந்த மண்ணிற்கு எதையாவது சேவை செய்ய வேண்டும். ஏன்னா எங்கள் ரோட்டில் சொல்றது என்னன்னா, நீ எவ்வளவு சம்பாதிக்கிறதுல உன்னால முடிஞ்சதை இந்த நாட்டுக்கு செய். நீ இருக்க சம்பாதிச்சதெல்லாம் கொடுத்துருன்னு யாருமே கேட்கலீங்க, நம்மளால முடிஞ்சது. இன்னும் எங்களது கலைமாமணி ஐயா அவர்கள் சொல்லுவார். நாளைக்கு உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், நாளைக்கு எங்களுடைய கலைமாமணி ஐயா அபிராமி ராமநாதன் ஐயாவுடைய 78வது பிறந்தநாள் நமது ரோட்டரியின் சார்பாக JPM கல்யாண மண்டபத்தில் நாளைக்கு 11 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் கொண்டாடுறோம். நீங்கள் இங்கே இருக்கிற ஆன்றோர்கள் சான்றோர்கள் நீங்கள் அனைவரும் அதில் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு தாழ்மையான, ஏன்னா முன்னாடியே தெரிஞ்சுதான் உங்களுக்கு எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுத்துருப்பேன். இப்போ நான் திடீர்னு உங்களை வந்து பார்த்தனால நீங்கள் அனைவரும் அந்த விழாவில் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அதே போல் எனக்கு வாய்ப்பு கொடுத்த மேஜர் லட்சுமிபதி ஐயா மற்றும் அன்னையா அவர்களுக்கு என்னுடைய என்ன நன்றி அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றதுனே தெரியல. என்ன லட்சுமிபதி ஐயாக்கெல்லாம் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் வாழும்போது நானும் இந்த மண்ணில் இருக்கோம், நாங்கெல்லாம் இருக்கோம். ஏன்னா எனக்கு அவர் எதை கேட்டாலும் எதனா ஒன்று சஜஷன் கேட்டால் இல்லைன்னு சொல்லி மறுத்ததே கிடையாது. அதற்கு என்ன வேணாலும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மீண்டும் மீண்டும் இந்த 25வது புத்தகத்தை தாண்டி 100 புத்தகங்களை இயற்றி இந்த நாட்டிற்கும் மண்ணிற்கும் அவருடைய சேவை தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.